Vijay Times நேயர்களுக்கு வணக்கம். இளைய தளபதி விஜய் தமிழ் திரையுலகில் ஒரு மிகப்பெரிய மாஸ் நடிகர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு பிறகு விஜயின் படத்துக்குத்தான் மவுசு அதிகம். அவருடைய சம்பளம் ஒரு படத்திற்கு 150 கோடி முதல் 300 கோடி வரை இருக்கலாம். இப்படி தமிழ் திரையுலகில் உச்சத்தில் இருக்கும் அவர் கடந்த பிப்ரவரி மாதம் கட்சியை தொடங்கினார். அதன் பிறகு விக்கிரவாண்டியில் மிகப்பெரிய மாநாடு கடந்த அக்டோபர் 27ஆம் தேதி நடத்தினார். தமிழ் திரையுலகில் அவருடைய கடின உழைப்பால் மாஸ் நடிகராக வந்த விஜய் அவரின் கட்சியில், அதாவது தமிழக வெற்றிக் கழக கட்சியில் பல்வேறு சிக்கல்கள் நிறைந்ததாக இருக்கிறது. அவருடைய கட்சிக்கு பலமாக இருப்பது அவருடைய ரசிகர்கள். இப்பொழுது அந்த பலமே அவருக்கு பெரிய சிக்கலாக உருவெடுத்திருக்கிறது. இதனால் விஜய் அப்செட்டாக இருக்கிறார். அவர் கட்சி ஆரம்பித்து ஒரு வருடம் கூட ஆகல. கட்சியில் உட்கட்சி பூசல் இருக்கிறது. எல்லா கட்சியிலும் இருக்கும் ஒரு பிரச்சனை தான். ஆனால் இவருக்கு அப்படி இல்லை. உட்கட்சி பூசல் மேல்மட்டத்தில் இல்லை, மாவட்ட அளவில் உள்ளூர் அளவில் கடும் மோதல் நிலவி வருகிறது. தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளை இப்போதுதான் விஜய் அவர்கள் நிர்வாகிகளை நியமிக்கப்படுத்த ஆரம்பித்திருக்கிறார். இதனால் ரசிகர்கள் பதவியை எதிர்பார்த்து காத்திருந்த ரசிகர்கள் விஜய் நியமித்த நிர்வாகிகளை ஏற்க மறுத்து வருவதுடன் கொடியேற்றுவது, போஸ்டர்கள் அடிப்பது வரை பல மோதல்கள் நடக்கிறது. ஒரு மாவட்டத்தில் விஜயின் பல ரசிகர்கள் ஒரு குழுவாக இருந்தார்கள். விஜய் ரசிகர் மன்றங்கள் என்றாலும் தனித்தனி குழுக்களாக இருந்தார்கள். இப்போது கட்சி என்று வந்தவுடன் பதவியை பெறுவதில் சிக்கல்கள் இருக்கிறதால யாரும் போஸ்டர்கள், பேனர்கள், கட்சி கொடி ஏற்றுவதில் மோதல் போக்கினை விஜயால் சரி செய்ய முடியவில்லை என தகவல்கள் வெளிவந்திருக்கிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு இதைவிட பெரிய இரண்டு பிரச்சனைகள் இருக்கிறது. அதை அவர் எப்படி சமாளிப்பது என குழம்பி போயிருக்கிறாராம். அதாவது அவருடைய கட்சி நிர்வாகிகள் விவாத நிகழ்ச்சியில் பேசும் விஷயங்கள் கட்சி தலைவர் விஜயை பெரிதும் அப்செட்டாகி இருக்கிறதாம். அது என்னன்னா, சமீபத்தில் விவாத நிகழ்ச்சியில் பேசிய நிர்வாகி ஒருவர் விஜயை எதிர்கொள்ள அதிமுக திமுக இரண்டிற்கும் பயம், அதனால் அவர்கள் 2026இல் அதிமுகவும் திமுகவும் கூட்டணி வைப்பார்கள் என்று சொல்லி இருக்கிறார். இன்னொரு நிர்வாகி விவாத நிகழ்ச்சியில் தமிழக அரசியல் வரலாறு தெரியாமல் திமுக தனி தொகுதிகளை விசிகவிற்கு வழங்கும், பொது தொகுதியில் விசிகவை திமுக நிற்க விட்டதே இல்லை என சொல்லியிருக்கிறார். பொதுவாக விவாத நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் நபர்கள் கொஞ்சம் அரசியல் படித்திருப்பார்கள், கொஞ்சம் அரசியல் அனுபவம் இருக்கும். ஆனால் விஜய் கட்சியினர் இதற்கு புதுசு, அனுபவம் இல்லாத அரசியல் தெரியாத ரசிகர்களை நிர்வாகிகளாக நியமித்திருக்கிறார். அந்த ரசிகர்கள் திடீரென அரசியல் பேசத் தொடங்கினால் இப்படித்தான் ஆகும். அரசியல் களம் வேறு, சினிமா களம் வேறு என்பதை விஜய் புரிந்து கொள்ள வேண்டுமாம். இதில் நிர்வாகிகளுக்கு கட்டாயம் தமிழக வரலாறு, உண்மையான நம்பர்ஸ், புள்ளி விவரம் முக்கியம். ஆனால் விஜய் ரசிகர்கள் இன்னும் அந்த அளவிற்கு பக்குவப்படவில்லையே என்று தோன்றுகிறது. இதன் காரணமாகவே விவாத நிகழ்ச்சிகளில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் திணறி வருகின்றனர். விவாத நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் பேசும் பேச்சை கேட்டு அப்செட்டாகி இருக்கிறார் விஜய். இதனால் விஜய் கட்சி நிர்வாகிகளை, அதாவது செய்தி தொடர்பாளர்களை, புதிதாக அனுபவமுள்ள அரசியல் தெரிந்த நிர்வாகிகளை நியமிக்கப் போகிறாராம். இப்படி நடந்தால் கட்சியில் உள்ள ரசிகர்கள் மத்தியில் குழப்பம் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. இப்படி இருக்கும் நிலையில் விஜய்க்கு இன்னொரு பெரிய பிரச்சனை சுற்றுப்பயணம். அதாவது விக்கிரவண்டியில் டிவிகேவின் முதல் மாநில மாநாட்டை நடத்திய பிறகு கட்சியில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறார் விஜய். கடந்த வாரம் கட்சியின் முக்கிய ஆலோசனை நடத்தியிருக்கிறார். அந்த ஆலோசனை கூட்டத்தில் விஜய் அதிர்ந்தே போய்விட்டாராம். அதாவது மண்டல மாநாடுகளை நடத்துவது என ஆலோசிக்கப்பட்டுள்ளது. கோவை, சேலம், திருச்சி, நாகை அல்லது திருவாரூர், மதுரை, நெல்லை அல்லது கன்னியாகுமரி ஆகிய மாவட்ட தலைநகரில் மாநாடு நடத்தலாம் என்றும் இறுதியில் சென்னையில் நடத்தலாம் என்றும் விஜய்க்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. இதனை அலசி ஆராய்ந்து பார்த்த விஜய், சென்னையை தவிர்த்து 6 மாவட்டங்கள் இருக்கிறது. 6 மாவட்டங்களில் மாநாடு நடத்த வேண்டுமானால் ஒரு மாநாட்டிற்கும் மற்றொரு மாநாட்டிற்கும் குறைந்தபட்சம் 2 மாதங்களாவது இடைவெளி தேவைப்படும். அப்படியானால் கிட்டத்தட்ட ஒரு வருடம் தேவை. இது சாத்தியமா? மண்டல மாநாட்டிற்கு நேரம் செலவழித்தால் தேர்தல் வேலை எப்படி நடக்கும்? அதற்கு நேரம் தேவைப்படாதா? இதற்கிடையில் என்னை மாவட்ட சுற்றுப்பயணம் வேற போக சொல்கிறீர்கள் என புலம்பியிருக்கிறாராம். இதற்கெல்லாம் நேரம் இருக்குமா? தேர்தல் செலவுகளை நம் கட்சியினர் சமாளிப்பார்களா என்று கேள்விகளை எழுப்பியிருக்கிறார் ஆலோசனை கூட்டத்தில் விஜய். மக்களே, இந்தியாவில் சினிமாவின் மூலம் பிரபலமடைந்து பின்னர் கட்சி தொடங்குவது அதிகரித்து கொண்டே போகிறது. வருங்காலத்தில் இந்தியாவில் இருக்கும் தொகுதிகளை விட கட்சி அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. எல்லோரும் கட்சி தொடங்கியவுடன் முதலில் லஞ்சம் ஊழல் ஒழிப்பேன் என்று சபதம் எடுக்கிறார்கள். எவரும் இதுவரை ஒழித்ததில்லை. இந்த பதிவை பற்றிய உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்களுடைய கருத்துக்கள் கமெண்டில் தெரியப்படுத்தவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மற்றவர்களுக்கும் இந்த வீடியோவை பகிரவும். மேலும் தகவல் அறிய Vijay Times சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.